நடைபெற இருக்கிற பெரிய நடைபெற இருக்கிற பெரியமாட்டோட பக்கத்துல ஒன்று இல்ல பதினோரு வடியா. கொஞ்சம் வேகம் வேணும். பைக்கு ரோடு ரோடு சின்ன ரோடு, அப்புறம் பைபாஸ் ரோடு தாண்டி மாடுகளை பிரிச்சு ஓட்டிக்கலாம். ஓட்டாளி உள்ளிட்டு ரொம்ப கவனம். சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றரை இருந்தல பதினோரு வடியார். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வட்டிக்கார வீரத்தான மாயழகு நாடார் உடையப்பா சத்தியகுலம் கல்லல். இரண்டாவதாக தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள். மூன்றாவதாக சிங்கம்புணரி தேவமூர்த்தி துணை. நான்காவதாக எஸ் எஸ் கோட்டை. நான்காவதாக ஆலத்துப்பட்டி முனீஸ்வரர் துணை ஜோதி வாகினி. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சப்பட்டு கோணா நினைவாக மயிலாடுதுறை.
போட்டு போட்டு போட்டு
வேறு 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 வேறு. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல என் மேல பதினோரு வடியால். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வட்டிக்கார மாயளவு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்மனம். இரண்டாவதாக முன்னிலைக்கு நம்முடைய மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்பி நண்பர்கள். மூன்றாவது முன்னிலைக்கு நம்முடைய சிங்கப்பட தேவ மூர்த்தி துணை. நான்காவது முன்னிலைக்கு நம்முடைய ஆலத்துப்பட்டி முனீஸ்வரன் துணை. போடு வேண்போடா அட்வான்ஸா போடுங்க ஏட்டாளியில போடுங்க போடு ஒழுங்க. ஐந்தாவதா போடு வேறு போடு போ அட வேட்டவே போடு தம்பி வெளியே போய் வாப்பா. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை பஞ்சத்துக்கு போனார் நினைவாக மயிலார் தம்பி அது வீரிய கோயில். ஆறாவது அண்ணன் மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டியில் வேண்பதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாயகப்பன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டா போர்டு மேம்படுதா நடைபெற்று பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பாலா சார்பிலே திருவிழா பாலா வேண்முகப்பா.
மெதுவா போட்டு.
முதலாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார வீரட்டான மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். இரண்டாவது அருள்மிகுமாறு இரண்டாவதாக குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன், மூன்றாவதாக சிங்கம்புணரி சி மூர்த்தி துணை, நான்காவதாக ஆலத்திப்பட்டி முனீஸ்வரர், ஐந்தாவதாக மேல்மந்தை தூத்துக்குடி மாவட்டம் மஞ்சக்குத்து கோண நினைவாக மயிலார், ஆறாவதாக வந்து மாடு ஒன்றல்ல இரண்டுல பதினோரு வண்டியார். வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன் நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நினைவாக ஆலப்பாட்டு சிக்கந்தர் பாய். ஒன்றல்ல இரண்டுல பதினோரு வண்டிகள் என்பதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பதினோரு வண்டியார். கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கோங்க. அப்படியே உள்ள இருக்காது, கொஞ்சம் சவுண்ட் வைக்க மைக்கிட்டு. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டு காமராஜர் இரும்பு நர்சரி மன்றத்தார்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டியார். முதல் பரிசு பெறுவது கூடுதா கால்நடை குறுகிய வளைவு, கால்நடை குறுகிய வளைவு, உருவளவு தோற்று போற இருக்கு.
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்க.
தம்பி பைக் போரு, எந்த பைக் முன்னாடி வரக்கூடாது. போருமா போருமா வந்துருங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இந்த பைக் யாரு? வேன் போடு, வேன் போடுப்பா. ஆனா வேன் போடு தம்பி, முன்னாடி போற பைக்ல போயிருங்க. இந்த பச்சை வரப்போ போயிருப்ப. பைக் யாரும் வேனுக்கு பின்னாடி வரக்கூடாது.
ஆ இப்போ ஓரமாக பாருங்க. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு மாயலவனார். இரண்டாவது வந்து வைக்க குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான். மூன்றாவது மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ என்பார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியார். நான்காவது நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்குத்து கொண்டார் நினைவாக மயிலார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியால். வீடியோ பைக் தம்பி, அந்த கருப்பு சட்டை வீடியோ பைக் யாரு கொஞ்சம் வாங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு குருந்தம்பட்டு மாயலர் நாடார்கள் உடையப்பா சக்தி. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம்
ஆய் விரட்டி விட்டுருவேன் டபக்குன்னு. சரியான போட்டி.
Slow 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 slow.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவது
ஆ இப்போ போட்டோம் அப்படியே முன்னாடி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெருமாடு ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நூற்றி மணியா தெற்கு பெருமா ஊரா சொல்லிட்டு தெய்வத்தினா தம்பி பைக்காரு
பொறுமையாக பொறுமையாக போ.
முன்னாடி வா தம்பி, இந்த பைக்காரு யாரா யாரு யாரா யாரு இந்த பைக்கு
பொறுமையாக போ, பொறுமையாக போ.
அப்புறம் என்ன பாக்குற பேரு யாரும் வரக்கூடாது.
ம் போட்டோம், எழுதிட்டாங்க.
போடுப்பா வேம்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? குருந்தம்பட்டு மாயாவி நாடார் கல்லல் உடையப்பா சத்திய பலவா, மதுரை மாவட்டம் திருப்பத்தூர் எஸ்ஆர்ஏ குருந்தம்பட்டு நாச்சியார் பயிரா வேறு மண்டையா? கடுமையான போராட்டம். தாண்டி திருவிழா முதலாவதா வீடு வைக்க மாட்டேங்கிறார். அருமையான போராட்டத்திற்கு முதலாவதா தெற்கு தெரு எம்பிபி நண்பரா, இரண்டாவதாக குருந்தம்பட்டு பாயல் கல்லல் உடையப்பா சக்தி அமரா, மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்பந்தை மத்திய நினைவாக மணியா, நான்காவது அனுமதிக்கப்பட்ட குருந்தப்பட்டு நாச்சியார் பையனார் ராஜேந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவது அனுமதிக்கப்பட்ட மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஆறு வண்டிகள் தனியாக. ஏழாவதா தேனி மாவட்டம் நாட்டராய பால் பண்ணார். எட்டாவதா எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு. ஒன்பதாவது அனுமதிக்கப்பட்ட நாட்டாகுடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி வெற்றி சுந்தர கடுமையான போராட்டம்.
பொறுமையாக பொறுமையாக.
சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சூரக்கொண்டு தெய்வேந்திரன். இரண்டாவதா குருந்தம்பட்டு மாயவர் நாடார் கல்லல் உடையப்பா சக்தியமலம் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் கோடி மணி. மூன்றாவதாக குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து பதினோரு வெடிகளில ஆறு வெடிகள் தனியாக. ஏழாவதாக தேனி மாவட்டம் நாட்ராயன் பால்பண்ணை, எட்டாவதாக எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு, ஒன்பதாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசனா, சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணையா, ஆலத்திப்பட்டி முனீஸ்வரன் துணையா. கடுமையான போராட்டம். பத்து வண்டிகளிலே பதினோரு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். சாரதிகளே குறுகிய பாலா, சாரதிகளே குறுகிய பாலா. திருப்பூர் முதல்ல சொல்லியிருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள், இரண்டாவதா குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார், மூன்றாவதா மீண்டு வைத்தமடு குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தையை சேர்ந்த மஞ்சப்பத்து போனார், ஐந்தாவதா போடுப்பா ஐந்தாவதா மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் மம்பலம், ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், ஏழாவதா தூத்துக்குடி மாவட்டம் நாட்ராயன் பால்பண்ணையா எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்புவா, வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசனா, சிங்கம்புணரி சேவை மூர்த்தி துணையா, ஆரத்திப்பட்டி சேர்ந்த முனீஸ்வரன் துணையா. கடுமையான போராட்டம். ஓடி போய் முன்னாடி வந்துருங்க. பெரிய மாட்டு வீடு பத்தி இந்த வண்டியை எடுத்து நிக்கிறத சொல்லிருங்க. திருப்புறம் டிரைவர்கிட்ட சொல்லிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? போடுமா போடுமா. ஓட்டாளி உள்ளோடிகளுக்கு கவனம். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. பச்சை கொடிக்குள்ள மாடு பிடிக்க கூடாது. யாரும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப கவனம். மாநில மாவட்ட விதிமுறைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஏழு மைல். அடுத்த இரண்டாவது செட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள், இரண்டாவதா குருந்தம்பட்டு மாயழகு நாடார், மூன்றாவது அருள் விதமான குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்சா அவனியாபுரம் எஸ் மோகன் சாமி குமாரா. கொஞ்சம் போய் முன்னாடி இருக்கிறது. ஒன்றல்ல ஒன்றுல பதினாயிரம் அடியா. ஏய் சொல்ற காரியங்களை யாரும் புல்லட்டு முன்னாடி வா. அப்புறம் நீ வந்தா அப்புறம் பைப்பு கூடும். வந்துரு முன்னாடி போயிரு. ஒன்றல்ல ஒன்றல்ல பதினாயிரம் அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
போட்டு லைட்டாக போட்டோம்.
எல்லா எல்லா மாட்டையும் எடுத்துட்டு வந்து எழுப்பிட்டாங்களா? மாட்டை வருது தம்பி, மாட்டை வருது, மாட்டை வருது.
ஆ படிக்கியா? ஆ
அண்ணே அண்ணே கொஞ்சம் உள்ள வராம கொஞ்சம் வெளியே வாங்க. அண்ணே உள்ள வராங்க அண்ணே. அண்ணே கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் அண்ணே.
அண்ணே நீங்கள் சிறப்பா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா மதுரை மாவட்டம்
நீங்க என்னைய மட்டும் முடிச்சுக்கோங்க.
ஆ நான்
ஆணையூர் செல்வம் அம்பலம். தம்பி கூட யாரும் பைக் வந்துடக்கூடாது. இரண்டாவது அருந்தவிருத்தமான தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக விருப்பப்பட்ட வண்டிக்கார மாநில. தம்பி பைக் யாரும் வந்துடாத இல்ல. ஆமா பாத்துக்க, நம்ம உள்ளூர் ஆளே பாத்துக்க, அப்புறம் யாரும் வந்துடுவா போடுமா. கடுமையான கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம். மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம். பதினாறாவது கூட்டு தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம். ஓட்டி வருகிற சாமி கொட்டகுடி வைத்திருக்கிறார். இரண்டாவதாக குருந்தம்பட்டு மாயல நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். இடது பக்கத்துல வேடிக்கை வியாபாரிகள் கவனம் பெருமா. மூன்றாவது அனுமதிக்கமான தூத்துக்குடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
இன்னும் ஸ்லோவாக போட்டேன்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் வேண்மதுவா, மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலா. இரண்டாவது அனுமதிக்கிற விருந்தம்பட்டு மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்கொத்துக்கு கோனார் நினைவாக மயிலார். நான்காவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்பி நண்பர்கள். ஐந்தாவதாக குருந்தம்பட்டு நாச்சியார் பைனார். ஆறாவதாக முன்னிலைக்கு நமது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வேண்பாடு.
ஆறு பரிசு இருக்கு. பைக் உள்ள யாரும் வந்துடக்கூடாது. சாரதியில வலது பக்கத்துல வேண்டிக்குது மாட்டு உள்ள சேர்ப்பா பிரேம. வேன்போடு வேன்போடு அட்வான்ஸ் வெடி பைக் வச்சு வாங்க போய் அட்வான்ஸ் வாங்க போய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? குண்டு பைக் யாரு? சேம்சேட்டா முன்னாடி போடு. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு ஸ்ரீ பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு குருந்தம்பட்டு பேர் வேணாம் வந்துருங்க. ஏன்னா பைக் அடுத்தது உள்ள நுழைஞ்சிருவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதா குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயலை நாடார் கல்லல் உடையப்பால் சக்தியம்பலா. மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மங்கை மஞ்சக்கொத்து கோனார் நினைவாக மயிலா.
லைட்டாக முன்னாடி போட்டோம்.
நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
ஆ
ஐந்தாவதா நூற்றி குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரா. ஆறாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பதினோரு வடிகளிலே ஆறு வடிகள் தனியா. தம்பி பெரிய கொஞ்சம் சென்டர்ல வர்ற வீடியோ சாரதிகளே குறுகிய பாலம். வேன்போடு வேன்போடு வேன்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலா. இரண்டாவதா குருந்தப்பட்டு வண்டிக்கார மாயல நாடார் கல்லூர் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தையை சேர்ந்த மஞ்சக்குத்து கோனார் நினைவாக மயிலார்.
ஓரமாக நிப்பாட்டிக்கணும்.
நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். ஐந்தாவதா குருந்தப்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கொஞ்சம் வாப்பா வெடி பாப்பா. பெரிய மாட்டு வடி பந்தயத்திலே பதினோரு வடிகளிலே ஐந்து வடி ஆறு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பசுவதியா, தெற்குப்பட்டி பிரேமா, பதினெட்டாம் குடி மணியா, சூரக்குண்டு தெய்வேந்திரனா, புளியங்கடிப்பட்டி தேங்காய் கடை சந்தோஷா, கொட்டகுடி குமாரா. ஒன்றில்ல இரண்டுல பதினோரு வடிகளிலே ஐந்து வடிகள் தனியா. வேன் பொறுப்பு வேன் பொறுப்பு வேன் பொறுப்பு வேன் போடு.
உள்ள உள்ள முடியாது. இல்லை, ஆறு பிரைஸ் இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையில் செல்வம் மோகனார்.
கீழே லைட்டாக காட்டிட்டு அப்புறம் மேலே ஏறி வந்துடும்.
இரண்டாவதாக குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார்.
இடம் கிடைக்கிறேன்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்குத்து கோனார் நினைவாக மயிலார்.
இல்லை, இந்த பக்கம் நம்ம காட்டிட்டு வரலாம். சென்டரில் போயிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
நான்காவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள். ஐந்தாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பதினோரு வடிகளிலே ஆறு வடிகள் தெரியா.
அந்த பக்கம் ஆ ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக எஸ் எஸ் கோட்டை படை தலைவி அம்மன் துணை கவுன்சிலர் சுப்பு. பதினோரு வடிகளிலே ஏழு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமங்கலம். போடு போடு ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பசுவதியா.
இருங்க இருங்க,
இரண்டாவது
ஸ்லோவாக போட்டோம். போங்க, கரெக்டாக போயிடுறோம்மா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆடையூர் செல்வம் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பசுபதியா எரி பாண்டி. இரண்டாவதாக மூன்றிருக்கிற மாடு சிவகங்கை மாவட்டம் கொத்தப்பட்ட வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஓட்டி வருகிற சாதி பதினெட்டாங்குடி மணி பாலா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சள் கோலா நினைவாக மகிழன். நான்காவதாக முன்னிருக்கிற மாடு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சூரக்கொண்ட தெய்வேந்திரன். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம். ஐப்பா அந்த பின்னாடி பைக் வர்றா பாரு. ஏய் அந்த பைக் நிப்பாடுங்க. நாலாவது மாடு பின்னாடி பைக் வந்துருங்க. அப்புறம் நிப்பாடு தம்பி, நிப்பாடுங்க. அந்த பைக் உள்ள வந்துருவேன். ஆறு பரிசு இருக்கேன். சொல்றத கேளுங்க. நாச்சியார் சொல்லுமா, அந்த பாரு பைக் நிப்பாடுங்க. இந்த வந்துட்டா பாரு பைக்கு. பின்னாடி ஆறாவது மாடு பின்னாடி பைக் வந்து அஞ்சாவது மாடு வந்துருங்க. பைக் நிப்பாடுங்க. ஏண்டா நீங்க வந்து என்ன அப்புறம் அத்தையும் வருவேன். ஆறு பரிசு இருக்கு. பயன்படுத்தா தம்பி. அந்த பின்னாடி ஒரு பைக்ல நிப்பாடுங்க. ஆறு பரிசு இருக்கு. அஞ்சாவது மாடு பின்னாடி சோமா அங்க பாரு, அஞ்சாவது மாடு கூட பைக் வந்து. இரண்டாவதா குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயலை நானார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்கட்டு கோனார்.
போட்டு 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 போட்டோம்.
நான்காவது அருமந்திருக்கிற மாடு குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்சா தெற்கு தெரு எம்எம்ஏவா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா எஸ் எஸ் கோட்டை படைத்தலைவி அம்மன் கவுன்சிலர் சுப்புவா. கடுமையான போராட்டம். பாருங்க பைக் வந்துட்டாங்க. ஆஹ் நாலாவது மாடு பின்னாடி வந்துட்டார். கொஞ்சம் கூட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. வேண்பதுவா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமும்பலாம். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். போடுமா போடுமா. மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தையை சேர்ந்த மஞ்சக்கத்துக்கான நினைவாக மயிலார். மூன்று வண்டிகள் தனியாக. சாதியே குறுகிய விளைவு ஒன்னும் அவசரம் இல்ல, உள்வளைவுல போட்டு போற இருக்கு.
ஸ்லோவாக போட்டோம்.
போடுமா போடுமா. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டி திரு பெரியநாச்சியம்மன் கோயிலுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. வீடு வாப்பா தம்பி, வீடு வா.
ஆ, அப்படியே போட்டோம்.
இந்த இந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமும்பலாம். ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பசுவதி எலிப்பாண்டியா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் நினைவாக கல்ல மாயழகு கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக மாயழகு நாடார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை சேர்ந்த மஞ்சக்கொத்து கோனார். மூன்று வண்டிகள் தனியாக. மேன்மதப்பா. நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து மாடு குருந்தம்பட்டு நாச்சியார் பைனான்ஸ் ராஜேந்திரன் ஓட்டி வருகிற சாரதி சந்தோஷ். ஐந்தாவதா மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஏழாவதா சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்பு. பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. அவங்க கருத்து இல்ல, கொடி பத்திரம் கொடியிலேனா பரிசு இல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வேண்மதாப்பு வேகத்தடையில மட்டும் அட்வான்ஸ் போயிருங்க. சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு திரு பெரிய நாச்சியம்மன் கோயிலுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. வெடி பாபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமும்பலாம். ஓட்டி வருகிற சாரதி பசுபதியா எலி பாண்டியா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணியா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்கொத்து கோனார். மேன்மதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம்.
இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போட்டோம்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குருந்தம்பட்டு வண்டிக்கார மாயழகு நாடார் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மேல்மந்தை மஞ்சக்கத்து கோனார். மூன்று வண்டிகள் தனியாக. ஏட்டாளி உள்ளது எங்க முன்னேற்ற கழுத்து எல்லாம் கொடி பத்திரம் கொடி இல்லைன்னா பரிசு இல்லை. போடுப்பா. முதலாவதா அப்படியே எழுபது தாட்டி லெப்ட் வரைக்கும் படிங்க. போடுப்பா, அதான் போடுப்பா. அப்படி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. நல்லா லெப்ட் படிங்க. பெரிய வாய்க்கு இருக்குப்பா.
நல்லா லெப்ட் வர கடிக்கிறேன். ரைட் ஓகே.
ஆ.
இரண்டாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பரா தம்பி, அந்த நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கு ஆறு பரிசு இருக்கு. எதுக்கு வர்ற? பேர் வைக்கிறீங்க, ஆறு பரிசு இருக்கு கூட இருந்தா என்ன?
போ போ போ.
பட்டி சந்தோஷ் மாட்டை விட்டு விட கடுமையான போராட்டத்திற்கு போய் ஆறாவதா மதுரை மாவட்டம் அவனியா, ஐந்தாவதா அவனியாபுரம், ஆறாவதா அவனியாபுரம்.